Lion Arabian Dates. இப்போ அது லயன் லயனா டேட்ஸ்.
Laina Premium Dates.
சுத்தம், சுவை மற்றும் ஆரோக்கியம்.
மக்கள் போற்றும் மகத்தான தளபதிக்கு மக்களால் கிடைத்த வெற்றி சின்னம் விசில் சின்னம். இது நம்ம சின்னம். இவன் YBM Balaji, Kolathur தொகுதி, தமிழக வெற்றி கழகம்.
தமிழகமெங்கும் ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் குழந்தையில்லா தம்பதியருக்கு இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
நீங்கள் பார்த்தீங்கன்னா 2011 63 சீட்டு, 2016 41 சீட்டு, 2021 25 சீட்டு. இவங்க இவ்வளோ கத்தாமல் இருந்து ஸ்டாலின் 5000 ரூபாலாம் நான் ஓட்டுக்கு போட்டிருக்கோம், ஒவ்வொரு பெண்ணுக்கும் வீட்டுக்கு போட்டிருக்கோம், 63 41 25 20 வாங்கிங்கன்ட்டாருன்னா காங்கிரசினுடைய நிலைப்பாடு 25 30 ஆக்கணும் தான் இவ்வளோ ஆட்டம் பண்ணுறாங்க.
ம்.
டிஎம்கேயை பொறுத்தவரை இவர்கள் நகர்ந்து போனாலும் பரவாயில்ல என்பதனுடைய வெளிப்பாடு தான் 5000 ரூபா.
ம்.
காங்கிரஸுக்கு திமுகவை மிரட்டக்கூடிய இடத்துல இருந்து பணியக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. நீங்கள் காங்கிரஸுக்கு திமுக 26க்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை விட முக்கியமாக 29க்கு திமுகவுக்கும் காங்கிரஸ் தேவை.
ம்.
தவெகவை பொறுத்தவரை தொண்டர்கள் இருக்காங்க, தலைவர்கள் தான் இல்லை. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை தலைவர்கள் தான் இருக்காங்க, தொண்டர்கள் இல்லை. திமுக இன்னும் அடிக்கவே இல்லையே. திமுக இன்னும் மென்மையால் அணுகிறாங்க. திமுக உண்மையிலேயே அச்சப்படுறாங்க, விஜயை கண்டு பயப்படுறாங்க, எம்ஜிஆரிடம் வாங்கிய அடி. திமுகவை விட பாஜகவுக்கு சரியான அடி கொடுத்துருக்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். பாஜக தான் காரணங்க, எல்லாத்துக்குமே காரணம். ராஜ்நாத் சிங்கை அழைத்துட்டு வந்து ஏன் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நாணயத்தை வெளியிடுறீங்க?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியலில் வந்து இந்த கூட்டணிங்கிறது ஒரு பெரிய சர்ச்சையாக தான் போயிட்டு இருக்கு. அதை விஜயும் வந்து பல மேடைகளில் வந்து பதிவு செஞ்சார். நான் போட்டு கொளுத்தி விட்டது ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறது இது இன்னைக்கு எல்லா கூட்டணியிலும் பேசப்படுதுன்னு சொல்றாரு.
ஆமாம்,
அதே போல் ஒரு இப்போ சமீபத்தில் வந்து நயினார் வந்து பேசி அந்த திரிசாவை ஒப்பிட்டு பேசக்கூடிய விஷயங்கள்லாம் இருந்துட்டோம். இப்போ இந்த விஷயத்தில் உடனே வந்து ரியாக்ட் பண்ணது யார் அப்படின்னா எல்லா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களும் பேசுகிறாங்க. திருமாவளவன் பேசுகிறாரு, செல்வ பெருந்தகை பேசுகிறாரு, மாணிக்கம் தாகூர் பேசுகிறாரு, கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகம் பேசுகிறாரு. அப்படிங்கிறப்போ ஒட்டு மொத்தமாக வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாம் விஜய்க்கு ஆதரவாக ஒரு குரலை பதிவு செய்கிறது பார்க்க முடியுது. இது தவறுனாலும் நமக்கு அந்த கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லி பேசுகிறாங்க எல்லாருமே. இப்போ திமுக கூட்டணிக்கும் காங்கிரஸுக்கும் ஏற்கனவே விரிசல் இருக்குது. திமுக கூட்டணியை பிளவுபடுத்த தான் பாஜகவும் முயலுகிறதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. காங்கிரஸுடைய டெல்லி தூதர்லாம் வந்து தவெகவோட பேச்சுவார்த்தையெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. எப்படி சார் பார்க்குறீங்க இந்த நெரட்டிவ்ஸ்லாம் எப்படி பார்க்குறீங்க?
திமுக காங்கிரஸ் உறவுல ஒரு மிக முக்கியமான சிக்கல்கள் இருக்குது.
ம்.
நீங்கள் இரண்டு கூறுகளாக பார்க்கலாம்.
ம்.
நீங்கள் தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு நிலை, பக்கத்தில் பாண்டிச்சேரியை பாருங்கள்.
ம்.
இன்றைக்கி 17ஆம் தேதி பாண்டிச்சேரிக்கு கிரீஷ் சோடங்கர் வர்றாரு.
ம்.
நான் அந்த உதாரணத்துலேருந்து இங்கே தோடிட்டு காட்ட விரும்புகிறேன்.
ம். ம்.
கிரீஷ் சோடங்கர் வர்றாரு, KC Venugopal Congress கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர், ரெண்டு பேரும் பாண்டிச்சேரிக்கு 17ஆம் தேதி வர்றாங்க.
ம். ம்.
பிப்ரவரி 3ஆம் தேதி, கடந்த பிப்ரவரி 3ஆம் தேதி ஜெகத் ரட்சகன் எம்பி தலைமையில் பாண்டிச்சேரி திமுகவோட மாநில செயலாளர் சிவா தலைமையில் உங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி கட்சிகளுடைய கூட்டத்தை நடத்துகிறாங்க.
ம். ம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பங்கெடுத்திருந்தாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பங்கெடுத்திருந்தாங்க, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பங்கெடுத்திருந்தாங்க.
ம். ம்.
காங்கிரஸுக்கு அழைப்பு இல்லை.
பாண்டிச்சேரியில். அங்கே என்ன விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, 2021 சட்டமன்ற தேர்தலில் மொத்தம் அங்கே 30 தொகுதிகள் பாண்டிச்சேரியில் 8 சீட்டு கிட்டத்தட்ட திமுக ஜெயிச்சிருக்கு, 2 சீட்டு தான் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. அப்போ ஒரு ரெண்டே ரெண்டு சீட்டு ஜெயிச்ச காங்கிரஸ் கட்சியை எப்படி மாநில தலைமையாக முன்னிறுத்துறது? அப்போ திமுகவுக்கு அங்கேயும் ஒரு கனவு இருக்கு, கிட்டத்தட்ட திமுகவே அங்கே கூட்டணிக்கு தலைமையாக அறிவிக்கணும். நீ இங்கே எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறீல, நான் அங்கே உங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறேன். அங்கே இங்கே கொடுக்குறது அழுத்தம், அங்கே அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டது அழுத்தத்தின் செயல்பாட்டு வடிவம். இங்கே அவங்க அழுத்தம் தான் கொடுக்குறாங்க. 22ஆம் தேதி தான் இனி பேச்சுவார்த்தை குழு அமைக்க போறாரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். பட் அங்கே ஏற்கனவே ஒரு குழுவை கூட்டி விட்டாங்க திமுக. அந்த குழுவுக்கு காங்கிரஸை கூப்பிடல. இன்னொன்று அப்படியே நீங்க இந்த பக்கம் தமிழ்நாட்டு பக்கம் வந்தீங்கன்னா 22ஆம் தேதி தான் குழுவை கூட்ட போறாங்க. கிட்டத்தட்ட நீங்க ஏறக்குறைய எப்படி தெரியுமா, என்னை பார்த்து செய்யணும், இந்த வண்டியெல்லாம் வச்சு கடத்தியிருக்கோம், அந்த ஒரு காமெடி உண்டு, ஒரு நகைச்சுவை உண்டுல. ஃபர்ஸ்ட் ஒரு பெருந்தொகையை கேட்பாங்க, அப்புறம் கொஞ்சம் சின்ன தொகை, அதுக்கடுத்து அதை விட சின்ன தொகை, கடைசி ஒரு அடிமாட்டு ரேட்டை சொல்லிட்டு வண்டியெல்லாம் வச்சு கடத்தியிருக்கேன் பார்த்து போடுங்கிற மாதிரி குழு அமைச்சிட்டோம் பேச்சுவார்த்தை நடத்துங்க, குழு அமைச்சிட்டோம் பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு சத்தம்லாம் கொடுத்துட்டு 70 நாள் ஆச்சுங்க, தயவு செய்து அந்த குழு அமைச்சு பதிலுக்கு குழு அமைங்கிற டோன்ல இறங்க தான் செஞ்சு காங்கிரஸ். 22ஆம் தேதி தான் இப்ப குழு அமைக்க போறாங்க. திமுக கூட்டணிக்குள்ள விரிசல் இருக்கான்னா நிச்சயமா விரிசல் இருக்கு.
இல்ல, இப்போ அதுதான் நான் இதுல ஒரு இடையூறு. இப்போ அதுல தான் நான் இப்போ பார்க்குறேன், அமித்ஷா பாண்டிச்சேரிக்கு வந்த போதும் காங்கிரஸ் கட்சி தான் 15,000 கோடி வரைக்கும் ஊழல் செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு காங்கிரஸை முன்னிறுத்துறாரு. இப்போ நீங்க சொன்னீங்க திமுக முன்னிறுத்துதுன்னு நினைக்கிறீங்க, அப்ப பாஜகவே காங்கிரஸை முன்னிறுத்துங்கிறப்போ அப்ப திமுக வந்து யோசிக்கும்ல, நம்ம ஒரு குழு அமைச்சிருக்கோம், அதை பத்தி அமித்ஷா பேசல, ஆனா காங்கிரஸை பேசுறாரு அப்படிங்கிறப்ப அந்த பிளவு பாஜகவும் அதிகமா செய்யுதுன்னு.
ஆமா, நிச்சயமா செய்யறாங்கல்ல. பாஜகவுக்கு அதுல லாபம் இருக்குல்ல, தனிப்பட்ட லாபம் இருக்குல்ல. நீங்க ஒரு ஃபோர்ஸான எதிரியை விட்டுட்டு ஒரு செகண்டரி ஃபோர்ஸ் அங்க லீடர்ஷிப்பா நீங்க முன்மொழிகிறப்ப அது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தல. அப்ப பாஜக அதை விரும்ப தானே செய்யும். நீங்க திமுக தனியா ஒரு கூட்டம் நடத்திட்டாங்க என்பதுக்காக உங்க திமுக பாண்டிச்சேரியில போய் திட்டினான்னு வச்சுக்கோங்களேன், அவர் தமிழ்நாட்டுல பேசுறதுக்கு பாயிண்ட் இல்லாம வரும்ல. நீங்க அங்க வந்து அவங்க வந்து ரூலிங்ல இல்ல இருந்ததே ஒரே ஒரு முறை மட்டும் ஒரு 13 நாட்களா என்னவோ தான் இருந்தாங்க. அந்த பாண்டிச்சேரியில போய் நீங்க திமுகவை திட்டுனீங்கன்னா டிஎம்கே என்ன கிளைம் எடுப்பாங்க பாருங்க. அமித்ஷாக்கு எங்க போனாலும் இந்தியா முழுதும் எங்க போனாலும் எங்க நினைப்பு தான். ஏற்கனவே சொன்னாங்கல்ல, தமிழ்நாட்டுல சாவி போயிருச்சுன்னு சொல்லும்போது எங்க நினைப்பு தான் நாங்க, வேற ஏதோ ஒரு ஸ்டேட்ல பேசுறப்போ தமிழ்நாட்டை சொல்லும் போது எங்களை தான் நினைப்புனாங்க. ஸோ அந்த வகையில திமுக அதை ஒரு அரசியல் லாபத்துக்கு பயன்படுத்துவாங்க. அதை தவிர்த்திருக்கிறார் அமித்ஷா அவர்கள். அது ஒரு நிலை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இங்க கூட்டணிகளுக்காக 22ஆம் தேதி பேச்சுவார்த்தைன்னு ஒரு குழுவை அமைத்திருக்காங்கன்னா, நீங்க திமுக கூட்டணியில புகைச்சல் இருக்கானா இருக்கு. அதை திமுக செட்டில் பண்றதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. ஆனா அந்த கூட்டணி செட்டில் ஆகாம வெளியேறாது. ஆனா காங்கிரஸை பொறுத்தவரை இவ்வளவு ஆட்டம் ஆடுறதும் போன முறை நீங்க பாத்தீங்கன்னா 2011 63 சீட்டு, 2016 41 சீட்டு, 2021 25 சீட்டு. இவங்க இவ்வளவு கத்தாம இருந்து ஸ்டாலின் 5000 ரூபாய் நான் ஓட்டுக்கு போட்டிருக்கோம், ஒவ்வொரு பெண்ணுக்கும் வீட்டுக்கு போட்டிருக்கோம், நீங்க என்னங்க 63 41 25 20 வாங்கிங்கன்ட்டாருன்னா, அப்ப இவங்க இவ்வளவு எதிர்மறையாடல்கள் ஆடுனாதான் அந்த 25 30வது ஆக்க முடியும். பட் நீங்க ஒரு அடிபட்டுருச்சுங்க, எனக்கு ஒரு காயம்.
இப்போ அந்த ஃபோர்ஸபிள வந்து டிஎம்கே வந்து இப்போ போனா கூட போகட்டுங்கிற அந்த சுச்சுவேஷனுக்கு வந்துட்டாங்கிற ஒரு தாட் போயிட்டு இருக்கு.
இல்ல, ஆமா, அதுதான் சொல்ல வரேன் நான். நீங்க வந்து காங்கிரசினுடைய நிலைப்பாடு 25 30 ஆக்கணும் தான் இவ்வளவு ஆட்டம் பண்றாங்க. டிஎம்கேயை பொறுத்தவரை இவர்கள் நகர்ந்து போனாலும் பரவாயில்ல என்பதனுடைய வெளிப்பாடு தான் 5000 ரூபா.
நீங்கள் காங்கிரஸை கூட வைத்துக்கொண்டு கூடுதலாக 5 தொகுதிகள் கொடுப்பதற்கு 6000 கோடியை மக்கள் மன்றத்தில் விதைச்சாச்சுல.
ம் ம் ம்
நீங்கள் திட்டம் வந்து ஒரு திட்டம் 5000 ரூபா கொடுக்கறது என்பது கிட்டத்தட்ட 1,31,00,000 மகளிருக்கு கொடுத்தாச்சு.
ம் ம்
நீங்கள் இன்னைக்கு காங்கிரஸ் போய் ஓட்டை வாங்க முடியுமா?
ம்
திமுகவுக்கு இணையாக காங்கிரஸால் கிரவுண்ட் நின்னுவோம்.
இல்லை, நானும் அதுதான் கேள்விப்பட்டேன். திமுக வட்டாரங்கள்ல இன்னொரு விஷயங்களும், ஒருவேளை காங்கிரஸ் போனாலும் சிறிய கட்சிகளை அரவணைக்கிறதுக்கான வேலைகளையும் திமுக செஞ்சிருச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன்.
நிச்சயமாக அது தேமுதிக உள்ளே செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஆ
ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரை விசிகாவோடு முரண் இருக்குது.
ம்
பட் கடைசி நீங்கள் இப்படி கற்பனை செய்து பாருங்களேன், பாஜக இடம்பெறுகிற கூட்டணியில் இடம்பெற மாட்டேன் என்று ராமதாஸ் வெளியே நிற்கிறார்னா, நீங்கள் பாமகவுக்கும் விசிகாக்கும் தொடர்பு இல்லை, ஓகே, அது புரிதல் உள்ள பாயிண்ட், நல்ல விஷயம், திரும்ப வெளியேறி விடுவாருங்கிறாரு.
ம் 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 ம்
அரசியலில் ஒரு இரண்டு சொன்னாதான் ஒன்று நடக்கும்.
ம்
நீங்கள் ஒருவேளை காங்கிரஸ் வெளியேறி விட்டால் மட்டும் நான் கதையை சொல்கிறேன்.
ம்
அன்புமணி இருக்கிற கூட்டணிக்கு செல்ல மாட்டேன் என்பதல்ல ராமதாஸோட நிபந்தனை.
ம்
ஏற்கனவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், எங்கள் வீட்டுக்கு யாரெல்லாமோ வந்தாங்க, ஜெய் ஸ்ரீராம்னு கத்துனாங்க, அங்கேருந்தே பாஜக எதிர்ப்பு வருது.
ஆ ம்
போன தேர்தலில் நான் அதிமுகவோட சேர்ந்தேன்.
இல்லை, அவர் அப்போவே பழனி பாபா இருக்கிறப்ப கூட பாஜகவை எதிர்த்தவர் தான்.
ஆமாம், நான் இடைக்காலத்தில் சொல்கிறேன், அவங்க கூட்டணி 2014 சௌமியாவெல்லாம் போட்டியிடும் போது பாஜக அணி தான், அன்றைக்கி ஒன்றுபட்ட பாமக தான் நமக்கு 2024 தேர்தலில்.
புரியுது. ம் ம் ம்
பட் அவர் அந்த இடத்துக்கு ஒரு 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 எக்ஸ்பிளனேஷன் வருது இல்லை, நான் அன்றைக்கி கூட்டணி வேண்டான்னு சொன்னேன், தலை தலையாக அடிச்சுக்கிட்டேன்.
ம் ம் ம்
அப்போ அந்த இடம் பாருங்களேன், ராமதாஸை நாம் அணைக்காவிட்டால் ஒருவேளை இப்போ இன்னொன்று கூட ஆயுதம் எடுக்கலாம் திமுக, காங்கிரஸ் வெளியே போயிருச்சு, கூட 10 சீட்டு நிற்கலாம், யார் திமுகவே நிற்கலாம்.
ம்
ஒரு 10-15 சீட்டுகளை பிரித்து தேமுதிகவுக்கு ஒரு 8 சீட்டோ 10 சீட்டோ கொடுத்துட்டு சின்ன சின்ன ஜாதிய கட்சிகள் அமைப்புகளை சேர்த்துக்கலாம்.
ஆ ஆ ம்
ராமதாஸை தனியாக நிறுத்திட்டாங்கன்னா என்ன செய்வாங்க?
ம்
ராமதாஸுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பேக் போனாக நாங்கள் இருக்கோம், நீங்கள் தனியாக நிறுத்துங்க, பாமகவும் ஜெயிக்காது, ராமதாஸ் பிரிவும் ஜெயிக்காது.
ம் ம்
அந்த தொகுதியில் வட மாவட்டங்களில் அதிமுக பாமக கூட்டணியே ஜெல்லாகாதுல்ல, ஏறக்குறைய அங்கே உங்களுக்கு திமுக வந்துடலாம்.
ம் ம்
அரசியல் ஆட்டம் நிறைய ஆடுவாங்க திமுக, அதையெல்லாம் செய்வாங்க.
ம் ம் ம்
காங்கிரஸுக்கு திமுகவை மிரட்டக்கூடிய இடத்துல இருந்து பணியக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க.
ம் ம்
நீங்கள் அது பாண்டிச்சேரி உதாரணம். பாண்டிச்சேரி நீங்கள் எல்லாரும் சொல்கிறாங்க அவங்களுக்கு கேரளா எலெக்ஷன் முக்கியம், பாண்டிச்சேரி எலெக்ஷன் முக்கியம்.
ம்
பாண்டிச்சேரியில் கூட்டணி கட்சி கூட்டத்துக்கே கூப்பிடலையே.
ம்
நீங்கள் கூட்டணி கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு இல்லைன்னா நாளைக்கு காங்கிரஸ் தனித்தங்க
இல்லை, அதை திமுக எதற்கும் தயாராக இருக்காங்கன்னு தெளிவுபடுத்துறாங்க.
தெளிவுபடுத்துறாங்க. நீங்கள் உதய டிவிக்கோட கூட்டணி போயிட்டா பாண்டிச்சேரியில் போகலாம்.
ம் ம்
பாண்டிச்சேரியில் விஜய்க்கு எவ்வளோ கூட்டம் கூடுச்சு தமிழ்நாட்டோட ஒப்பிடுங்க. பாண்டிச்சேரி ஒரு 10 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாகாணம், ஒரு யூனியன் பிரதேசம், 10 லட்சம் மக்கள் இருக்காங்க.
குறைவுதான். ம்
பட் அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு தொகுதிக்கே 30,000 40,000 ஓட்டு தான் இருக்கும். சென்னை கார்பரேஷன் ஒரு கவுன்சில் எலெக்ஷன் மாதிரி அங்கே எம்எல்ஏ க்ளோஸ் டு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க.
ஆ ம்
அங்கே போயிட்டு நீங்கள் வந்து நம்ம நான் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கு 2,25,000 பேர் குறைந்தபட்சம் ஓட்டு போடுவாங்க.
ம் ம்
3 லட்சம் 3 லட்சம் உங்கள் சோழிங்கநல்லூர் தொகுதியெல்லாம் தமிழ்நாட்டிலே பெரிய தொகுதி, எஸ்ஐஆருக்கு முன்பு 6 லட்சம் ஓட்டு இருந்த தொகுதி.
ம் ம்
இந்த மாதிரியான ஒரு தொகுதியில தான் எம்எல்ஏ அப்படின்னா ஒவ்வொரு தெருவுக்கும் வீட்டுக்கும் அவங்களோட பரிச்சயம் இருக்காது.
ம் ம் ம்
பாண்டிச்சேரிலாம் கவுன்சிலர் மாதிரி அண்ணே அண்ணேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அங்கே போய் காங்கிரஸ் எப்படி வந்து இனிமேல் தனிச்சு ஜெயிப்பாங்க?
ம் ம்
பீகாரில் பாருங்க, 8 எம்எல்ஏக்களை ஜெயிச்சாங்க காங்கிரஸ் கட்சியில், 8 பேரும் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்காங்கன்னு தகவல் வருது.
ம் ஆனால் இந்த அவசரமான இந்த கூறுகட்டமான விஷயங்கள் வந்து காங்கிரஸ்க்கு பின்னடைவு தான்.
காங்கிரஸுக்கு நிச்சயமான பின்னடைவு தான். இப்போ அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, நீங்கள் காங்கிரஸ் ஒருவேளை திமுகவோட இருந்தாலும் கிரவுண்டில் திமுகவினர் வேலை செய்ய மாட்டாங்க.
ம் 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 இல்லை, அதுக்கு நானும் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன்.
நீங்கள் நேற்று வரை எங்களை திட்டுறீங்க. ம்
சமீபத்தில் சட்டமன்றத்தை வந்து பிடிச்சிட்டாங்க, திமுக ஆட்சியில் உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும் லோக்கல் பாடி எலெக்ஷன், கவுன்சிலர் எலெக்ஷன்லாம் நடக்குது.
ஆமாம்,
இந்த சம்பவம் நிறைய பேருக்கு தெரியாது, நான் நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். லோக்கல் எலெக்ஷன் நடக்க போகுது. கரூரில் ஒரு ஆலோசனை கூட்டம் வைக்கிறாங்க செந்தில் பாலாஜி தலைமையில். இப்போ ஜோதிமணிக்கும் செந்தில் பாலாஜிக்கும் சண்டை. ஜோதிமணி வேகமாக போவாங்க, கூட்டணி கட்சி சரியில்லை, நிறைய குறைகளை வச்சுட்டு போவாங்க. அதற்கப்புறம் தொடர்ந்து தேதி அறிவிக்கிறாங்க, எல்லா பிரச்சாரங்களும் நடக்குது. கரூர்ல இல்லை, கொங்குலேயே காங்கிரஸ் வந்து ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க கூடாதுன்னு செந்தில் பாலாஜி வேலை பார்த்தாரு.
பார்த்தீங்களா?
எனக்கு தெரிஞ்சு கரூர்ல ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது.
நீங்கள் காங்கிரசினுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடியது கன்னியாகுமரி மாவட்டம்.
ம்
அங்கே பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் தனித்தனியாக நின்னாங்க உள்ளாட்சி தேர்தல்.
ம் ஆ அதுதான்.
நீங்கள் சொன்ன அதே கான்செப்ட் தான். அங்கே திமுக எங்களுக்கு தொகுதி வேணும்னு கேட்கறது, காங்கிரஸ் வேணும்னு கேட்கறது. பட் ஆனால் அங்கே திமுக ஜெயிக்காம காங்கிரஸ் ஜெயிச்சிட்டாங்க, ஏன்னா அங்கே வலுவாக இருக்காங்க. அப்போ விஷயம் இதுதான்.
ஏன்னா நானே நேரில் பார்த்தேன் களத்துல, திமுக காங்கிரஸ் வேட்பாளர் நிற்கக்கூடிய இடத்துல 6ல இருந்து 5, 5ல இருந்து 6% சுயேட்சைகளை திமுகவை நிப்பாட்டுச்சு.
பார்த்தீங்களா? ம் பார்த்தீங்களா? அப்போ கிட்டத்தட்ட அதுதான் நடக்கும். இனிமேல் கிரவுண்டில் வந்து நீங்கள் மாணிக்க தாகூர் ஒரு குரலில் பேசுறது, பிரவீன் சக்கரவர்த்தி போய் பேசுறதெல்லாம் டிவிகே பக்கம் நகர்ந்துட்டாங்கன்னா ஓட்டு சதவீதத்தை கூட்டலாம், தப்பு இல்லை.
ம் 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 ம்
ஒரு கட்சிக்கு ஆசை இருக்கலாம். 2014 பாராளுமன்ற தேர்தல், கழகங்கள் இல்லாத தமிழகம் கவலைகள் இல்லாத தமிழர்கள்னு பாஜக முன்னெடுத்தாங்க.
ம் ம்
ஓட்டு சதவீதத்தை காட்டினாங்க, 2 MP ஜெயிச்சாங்க.
ம்
காங்கிரஸ் என்ன செஞ்சது? 4% ஓட்டு வச்சிருந்தீங்க.
ம்
ஆனால் இன்னைக்கு பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொல்றாரு? 12% எங்களுக்கு ஓட்டு இருக்கு, விஜய்க்கு 18% கொடுக்குறாரு, ரெண்டே கூட்டினா 30%.
ம்
அதாவது மும்முனை போட்டி கொண்டு வர்றாரு.
ம்
எங்களுக்கு 30% நிரூபிக்கப்பட்ட ஓட்டு வங்கி எங்க? விஜய் அன்ப்ரூவ்டுங்கிறீங்க.
ம்
அப்போ காங்கிரஸோட நிரூபிக்கப்பட்ட தனித்த ஓட்டு வங்கி எது? கடைசியாக நடந்த 4% ஓட்டு 2014.
ம்
சரி, அதை ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிருங்க.
ம்
2014 பாஜக தனித்து நிற்கிது, 2 சீட்டு ஜெயிக்கிறாங்க. 2024 பாஜக ஒரு அட்டம் எடுக்கிறாங்களா, 18% ஓட்டு காட்டுறாங்க.
ம்
11% பாஜக மட்டும் எடுக்குது. காங்கிரஸ் என்ன தரவு இருக்கு இந்த 4% தாண்டி? அப்போ அவர்கள் எடுப்பது அதீத ரிஸ்க்.
ம் இல்லை, ஒரே ஒரு இடத்துல சார், எனக்கு இப்போ சமீபத்தில் வந்து கனிமொழி ராகுலுடைய சந்திப்பு நடக்குது.
திமுக காங்கிரஸ் கூட்டு
பிரவீன் சக்கரவர்த்தி அடிக்கடி வராரு, நிறைய விஷயங்களை விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டு போறாரு. அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே இருக்கலாம். நம்ம இப்படி புஷ் பண்ணால் திமுக கொஞ்சம் பயப்படுங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம். ஒருவேளை காங்கிரஸ் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, தாவேக்காவுடன் கூட்டணி நம்ம போகிறோம் அப்படின்னா, ஒரு லாங் டைம் தொலைநோக்கு பார்வையோட தான் எப்பயுமே காங்கிரஸ் ஒரு சில விஷயங்களை செய்வாங்க. அப்போ 29 எலெக்ஷனையுமே இவங்க கன்சன்ட்ரேட் பண்ணணும்ல. ஸோ அப்போ எந்த பேஸில் வந்து இவங்க தாவேக்காவோட போகலாங்கிறத வைக்கிறாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அதான் 26 நாம் அவர்களை விட்டு நகர்ந்தாலும் தவெக ஒரு தோல்வி மாடலாக இருந்தாலும் 29 திமுக சேர்த்துக்கொள்ளும். திமுகக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு?
ம் ம் ம்
நீங்கள் அகில இந்திய அரசியல் காங்கிரஸோட கைகோர்க்கணும் அல்லது பாஜகவோடு கைகோர்க்கணும். ரெண்டும் இல்லாமல் திமுக தன்னைத்தானே முன்னிலைப்படுத்தி மாநில சுயாட்சி, மாநில அரசியல் யார்கிட்ட நிதி வாங்குவீங்க?
ம் ம்
நீங்கள் காங்கிரஸுக்கு திமுக 26க்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை விட முக்கியமாக 29க்கு திமுகவுக்கும் காங்கிரஸ் தேவை.
ம்
நம்ம வேணா புத்தாம் பொதுவாக சொல்லலாம், ஒரு புது பார்வையில் சொல்லலாம்.
ம் ம்
29 தேர்தல் தாங்க காங்கிரஸுக்கு முக்கியம், 26 தேர்தல் திமுகவுக்கு தான் முக்கியமான தேர்தல், அதனால நகர்ந்து போயிடுவாங்க, அவங்க தவெக கூட போயிடுவாங்க.
ம்
எந்த தேர்தலும் எந்த அரசியல் கட்சிக்கும் முக்கியமான தேர்தல் தான்.
ம் ம்
ஒரு தேர்தலை புறக்கணிக்கிறதோ அல்லது பார்வையாளராக மட்டுமே இருக்கிறதோ விதை நெல்லை அவிச்சு தின்னுட்டு அறுவடைக்கு புறப்பட்ட மாதிரி.
ம் கரெக்டு.
நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷன் கற்பனை பண்ணி பாருங்க, காங்கிரஸ் கூட இல்லை, திமுக பாஜக எவ்வளோ திட்டிட்டீங்க, பாஜகவோட இல்லை.
ம் ம்
மாநில சுயாட்சி, நாங்கள் தான் தமிழ் மக்களுக்காக இருக்கோம், யார்கிட்ட நிதி வாங்குவீங்க?
ம்
கல்வி நிதி சும்மாவே 6000 கோடி தரமாட்டான், 2200 கோடி தரமாட்டாங்கிறோம். யார்கிட்ட இருந்து வாங்குவீங்க? அப்போ அது களத்தில் எப்படி மாறும்? 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சந்தித்தது போல ஆகும். அப்போ காங்கிரஸ் கட்சி என்ன எடுப்பாங்கன்னா 26ல் ரிஸ்க் எடுப்போம்.
ம். ம்.
அது திமுகவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல்.
ம்.
ஆனால் அவங்க ரூலிங்காக வரணும். வர்றாங்க, வராமல் போகிறாங்க. அதில் நம்ம பார்வையாளர் இருப்போம்.
ம்.
விஜய் கூட ஒரு அட்டம் எடுத்து பார்ப்போம்.
ம்.
ஒருவேளை அந்த அணி ஒர்க் அவுட் ஆகி விஜய் ஜெல்லாகி விஜய் களத்தில் வந்து உண்மையிலே வேலை செய்ய ஆரம்பிச்சோம்னா 29 விஜய் ஸ்ட்ராங் ஆகிட்டார்னா அந்த கற்பனையில் இருக்காங்க காங்கிரஸ்.
ம். ம்.
அது நடக்குமா நடக்காதா என்பது வேறு. பட் 29ல் காங்கிரஸை தவிர்த்து விட்டு திமுகவால் இயங்க முடியாது.
சரி, இப்போ அதே போல் இப்போ 15% வாக்கு இருக்குன்னு பத்திரிகையாளர்கள் மத்தியில் பேசப்படுது தவெகவுக்கு. ஒருவேளை காங்கிரஸ் தவெக கூட்டணிக்கு இணைந்தால் எந்த மாதிரியான ரெஃப்ளெக்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது கூடுதலாக ஒரு 3-4% கூடும், அவ்வளோதான். அந்த 15லேருந்து 20 வரை வேண்டுமானால் போகலாம்.
ம். ம்.
நீங்கள் விஜய் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஓட்டு என்பது கிட்டத்தட்ட ஆன்டி மோடு ஓட்டும் திமுக எதிர்ப்பு ஓட்டும் தானே. நீங்கள் காங்கிரஸ் அந்த பக்கம் போகுதுன்னு சொல்லும்போது அந்த ஓட்டில் என்ன சேஞ்ச் ஆகிருப்பது?
ம். ம்.
காங்கிரஸ் நிரூபிக்கப்பட்ட ஓட்டு வங்கி 4% தான்.
ம்.
காங்கிரஸுக்கு இன்றைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு என்ன வேல்யூஸ் இருக்குது? எத்தனை ஊராட்சி மன்ற பிரதிநிதிகள் இருக்காங்க?
ம்.
கிராமம் தோறும் காங்கிரஸ் கமிட்டின்னு செல்வ பெருந்தகை சொல்றாரு. எத்தனை கிராமத்தில் கமிட்டி இருக்குது?
ம்.
எத்தனை கிராமத்தில் ஆக்டிவாக வேலை செய்கிறவங்க இருக்காங்க?
ம்.
அதாவது தவெகவை பொறுத்தவரை தொண்டர்கள் இருக்காங்க, தலைவர்கள் தான் இல்லை.
ம்.
காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை தலைவர்கள் தான் இருக்காங்க, தொண்டர்கள் இல்லை.
விஜய் வந்து சொல்றாரு திமுக வெர்சஸ் தாவேக்காங்கிற போட்டிங்கிறாரு. ஆனால் அதிமுக ஒரு வலுவாக கூட்டணியாக தான் நானும் பார்க்கப்படுறேன். ஏன்னா அவர் தொடர்ந்து சுற்றுப்பயணங்கள் போயிட்டார். இப்போ இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணங்கள்லாம் அறிவிச்சிருக்காரு. தொடர்ந்து எடப்பாடியும் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் கண்டஸ்டண்டாக தான் இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப திமுக அதிமுக இணைந்த விஜயை அட்டாக் பண்றதுக்கான வேலைகளை எடுத்தாங்க அப்படின்னா விஜயோடைய ஃபேக்டரே முடிஞ்சிடும்ல.
அப்படிதான் அதிமுக இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதிமுக அடிக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் நேற்று திருசா சம்பவம் சொன்னீங்கல்ல, அது வரைக்குமே வந்து உங்களுக்கு அவர் அடிக்கிறது தானே, தாக்குறது தானே.
ம். ம்.
தனி மனித தாக்குதல் என்பது வெறியா மாதிரி வெளியில வரலாம்.
ம். ம்.
அல்லது ஐயோ நம்மளை பர்சனலாக அடிக்கிறாங்களேன்னு ஒரு பதட்டப்பட்டு உள்ளேயுமே இருந்துடலாம்.
ம்.
நயினார் நாகேந்திரன் இருக்கிறது அந்த ஸ்ட்ராட்டஜி.
ம்.
நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐடி விங்கிலிருந்தே கிட்டத்தட்ட ராஜ் சத்யன் அவர்களுடைய டீமே முதல் நாளே பனையூர் பண்ணையாரேன்னு போட்டு அடிச்சிட்டாங்க.
ஆமாம். ம். ம்.
திமுக இன்னும் அடிக்கவே இல்லையா?
ம்.
திமுக இன்னும் மென்மையால அணுகுறாங்க. திமுக உண்மையிலேயே அச்சப்படுறாங்க, விஜயை கண்டு பயப்படுறாங்க.
ம்.
எம்ஜிஆரிடம் வாங்கிய அடி, எம்ஜிஆர் என்கிற ஒரு உச்ச நட்சத்திரம்
ம். இப்போ அதுதான் அந்த இடம் தான் திமுக அச்சப்படுறது உண்மை.
உண்மை. நீங்கள் அதிமுக மாதிரி திட்ட வேண்டியது தானே விஜயை, வீதி வீதியாக திட்டலாமே விஜயை வித்து.
ம். ம். ம்.
அவங்களுக்கு திமுக என்ன சேஃப் ஜோன் தெரியுமா வச்சிருக்காங்க? பாஜக என்கிற ஒரு பூச்சாண்டியை அதிமுகவை காட்டி மறைத்து விடுவது. பாஜக ஆபத்தானதா? ஆபத்தானது. அபாயகரமானதா? அபாயகரமானது. இருக்கட்டும், உண்மைதான், ஒத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதே நேரத்தில் அதிமுகவுக்கு வேறு என்ன சாய்ஸ் இருந்துச்சு? 24 தேர்தலுங்க, 24 தேர்தல், 2024 தேர்தலை அவங்க சந்திக்கணும்.
ம்.
நீங்கள் திமுக பாஜகவோடையும் அவங்க இல்லை, காங்கிரஸோடையும் இல்லை, வேறு யார் கூட்டணிக்கு போனா?
ம். ம்.
ஒரு தேமுதிக, ஒரு எஸ்டிபிஐ. எஸ்டிபிஐ கட்சி வந்து உங்களுக்கு தெரியும், சிறுபான்மையினர் அமைப்பு, இஸ்லாமியர் கட்சி, மாநாடு நடத்துறாங்க மதுரையில்.
ம். ம்.
இவர் சீஃப் கெஸ்டாக போறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ஆமாம் ஆமாம், பேசினார் நிறைய வீர உரையாக பேசினார்.
ஆமாம், எந்த காலகட்டத்திலும் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னாரு. நீங்கள் அதை விட்டுருங்க. எஸ்டிபிஐ கட்சி வலுவாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் நெல்லை முபாரக், அது திருநெல்வேலிக்காரர், மேலப்பாளையம், அவர் திண்டுக்கல் தொகுதி வாய்ப்பு கொடுத்தாங்க.
ஆ,
ஆமா ஆமா, அவர் திண்டுக்கல்ல பார்லிமெண்ட் எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணாரு. நீங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்டிபிஐ வலுவா இருக்கிற பகுதியில் தேர்தல் முடிஞ்சோடனே அதிமுக ஒரு பசலியான ஒரு வேட்பாளர் விட்டுருந்துச்சு. எத்தனை ஓட்டு எடுத்திருக்குன்னு எண்ணி பார்த்தா அந்த பூத்துல 6 ஓட்டு 7 ஓட்டு, கிட்டத்தட்ட 1000 1500. அப்ப நம்பகத்தன்மை இல்லையே. காரணம் என்ன? பாஜக சொல்லுது. அந்த இடத்துல என்ன பிரச்சாரம் பண்ணாங்க திமுக? பாஜக தான் இவங்களை தனியா விட்டுருக்கு, தனியா நிக்க சொல்லிருக்காங்க. உண்மையிலே சொன்னேன், திமுகவை விட பாஜகவுக்கு சரியான அடி கொடுத்துருக்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். ஒருவேளை இப்படி கற்பனை பண்ணி பாருங்களேன், 2024 அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து கூட்டணி அமைத்திருந்தா அண்ணாமலை இன்று மத்திய அமைச்சராக இருப்பார். தினம்தோறும் ஏதாவது ஒரு பிரஸ் மீட்ல நம்மளெல்லாம் திட்டிட்டு இருந்திருப்பாரு, எல்லாரும் நம்ம கேட்டுட்டு இருந்திருப்போம். இதே மாதிரி பல பேர் ஜெயிச்சிருப்பாங்க, ஒரு 10 சீட்டாக ஜெயிச்சிருப்பாங்க அந்த அணி.
ஜெயிச்சிருப்பாங்க. ம்.
அப்ப இன்னைக்கு ஒரு மைனாரிட்டி பாஜக அரசுங்கிறோம், அந்த கிரிட்டிசிசத்துக்கு வேலை குறைஞ்சிருக்கும்.
ம். ம்.
நீங்க சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்க கையிலலாம் சாவி இருக்குங்கிறோம், கூடுதலாக ஒரு சாவி எடப்பாடி பழனிசாமி கையில இருந்திருக்கும்.
ம். ம். ம்.
பட் இது எல்லாத்தையும் எடப்பாடி பழனிசாமி இழந்திருக்கிறார்.
ம்.
ஆனா அதனால தமிழ்நாட்டுக்கு லாபம் தானே நடந்திருக்கு.
சார், நான் வெளிப்படையாக கேட்குறேன், அப்போ திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கிற அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது உண்மைதானா?
அட்ஜஸ்ட்மெண்ட்னு அதை நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
அதாவது அது என்ன சொல்றதுன்னா, பாஜகவை முன்னிறுத்தி ஒரு அச்சுறுத்தலாக காட்டி மற்ற கட்சிகளை காலி பண்றது.
ம். ம்.
நான் திமுக செய்த செயல் திட்டங்களை பாராட்டுறேன், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ரொம்ப ரொம்ப முக்கியமாக மாற்றுத்திறனாளிகள் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 12,415 கிராம ஊராட்சிகள் இருக்குது.
ம்.
கிட்டத்தட்ட பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சி எல்லாம் சேர்த்து போட்டியே போடாமல் அவங்க கவுன்சிலர் ஆகலாம், வார்டு மெம்பர் ஆகலாம்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
சமூக நீதி திட்டங்கள் அதிலெல்லாம் நம்ம பாராட்டலாம்.
ம்.
பட் உங்களுடைய அரசியல் களம் இன்னைக்கு பாஜக தமிழ்நாட்டில் இவ்வளவு பேசு பொருளாக இருக்குன்னா திமுக தான் காரணம், அதிமுக இல்லை. இது என்னோட பார்வை.
ம். புரியுது, ஒப்பீனியன்.
நீங்கள் ஒவ்வொரு மேடையிலையும் நீங்கள் அதிமுகவை திட்டணும், பாஜகவில் திட்டுறீங்க.
ம். ம்.
பாஜக விஜய் வந்துட்டார், பாஜக தான் காரணம்.
ம்.
இவர் வந்துட்டு இந்த பிக் பாஸ்னு ஒரு ஷோ போடுவோம் விஜய் டிவியில், அதில் சீசன் 1 மட்டும் பார்த்தோம், எல்லாருமே பார்த்தோம் ஒரு ஆர்வத்தில்.
ம். ம்.
அதில் சொல்லுவோம் எல்லாத்துக்கும் அந்த பரணி பையன் தான் காரணம்னு கருணாஸ் குறுக்கே நடுக்கே சொல்லிட்டே நடப்பார். அதே மாதிரி தான் எதுவே நடந்தாலும் இங்கே கொஞ்சம் பேருக்கு திமுக தான் காரணம்னு சொல்கிறதும், அங்கே கொஞ்சம் பேர் பாஜக தான் காரணம்னு சொல்கிறதும் நடந்துட்டு இருக்கு.
ம்.
பட் நீங்கள் பாஜக தான் காரணங்க, எல்லாத்துக்குமே காரணம்.
ம்.
ராஜ்நாத் சிங்கை அழைத்துட்டு வந்து ஏன் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நாணயத்தை வெளியிடுறீங்க? சரி சொல்லிடலாம், மத்திய அரசு அவங்க கண்ட்ரோலு கேட்டோம், அனுமதி தந்தாங்க.
ம். ம்.
கலைஞர் முத்தமிழ் அறிஞர், சட்டமன்றத்தில் நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர், மாற்றுத்திறனாளிகள் என்கிற சொற்பதத்தை தந்தவர், திருநங்கைகள் என்கிற சொற்பதத்தை தந்தவர், சமத்துவபுரம் தந்தவர், உழவர் சந்தை தந்தவர், 1000 விஷயம் பேசலாம்.
ம்.
ஓகே, ராஜ்நாத் சிங்கை அழைத்து வந்தீங்க, அவர் கையால் வெளியிட்டீங்க, கைதட்டலாம்.
ம்.
அந்த நிகழ்ச்சிக்கு ஏன் ராகுல் காந்தி அழைக்கல?
ம்.
அப்போ நம்ம இப்படி கேட்கலாம்ல கேள்விகள்.
புரியுது, புரியுது.
அப்போ ஜனநாயகம்னா என்ன?
ம். ம்.
ஒரு ராஜ்நாத் சிங் வந்தால் ராகுல் காந்தி வரமாட்டேன்னு சொன்னாரா?
ம்.
அல்லது ராகுல் காந்தி வந்தால் ராஜ்நாத் சிங் வரமாட்டேன்னு சொன்னாரா?
ம்.
எத்தனை கேள்விகள் இருக்கு. அப்போ இங்கே பாஜக என்பது ஒரு கட்சி, அந்த கட்சியை காட்டி திமுக இதுவரைக்கும் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மோடி எதிர்ப்பு என்கிற ஒரு, இன்னைக்கும் பாருங்க, தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன், திமுக ஆட்சி கொண்டு வருவேன்ல சொல்லணும்.
ம். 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 ம்.
அப்போ தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்னா அண்ணா திமுக இருக்கிறவங்களாம் தமிழன் இல்லையா?
ம்.
சீமான் பேசுகிற நான் தமிழ் தேசிய அரசியலுக்கும் இந்த அரசியலுக்கும் என்ன வித்தியாசம்?
ம்.
தமிழ்நாடு வெர்சஸ் டெல்லி. அப்போ டிடிவி தினகரன் தமிழர் இல்லையா?
ம்.
அந்த கூட்டணிக்குள்ள இடம்பெற்றிருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் தமிழர் இல்லையா?
ம் ம்
தமிழ்நாடு வெர்சஸ் டெல்லி, இது என்ன முன்னெடுப்பு?
ம் ம் ம்
இதுதான் 2019 வெற்றி ஃபார்முலா, 21 வெற்றி ஃபார்முலா, 24க்கான வெற்றி ஃபார்முலா.
ம் அந்த ஃபார்முலாவை தான் முறியடிக்கிறதுக்கு விஜயும்
அதை தான் 26க்கு முன்னெடுக்கிறீங்க. அதைத்தான் சொல்றேன், அந்த ஃபார்முலா இந்த முறை செல்லாதுங்கிறேன் நான்.
ம் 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 ம்
அதுதான் திமுக பயப்படுற இடம். இது வந்து அண்ணா திமுகவுக்கு தோல்விங்க. அவங்களுக்கு தோல்வி புதுசு இல்லை, 10 முறை தோத்தவங்க.
ம் ம்
நீங்க கஜினி முகமது மாதிரி 18வது தடவை ஜெயிச்சா ஜெயிக்கிட்டு, ஜெயிக்கலைன்னா நீர்த்து போட்டு வந்த கட்சி காத்திருப்பாங்க.
ஆமாம், காத்திருப்பாங்க.
அந்த இயக்கம் இருக்க தான் போகுது, எதிர்கட்சியாக வரதான் போகுது, அது ஒரு பிரச்சனையே இல்லை. பட் திமுக அப்படி இல்லை. நீங்கள் இத்தனை தேர்தல் ஜெயிச்சு, நீங்கள் எடப்பாடி எதிர்த்து எத்தனை ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு.
ம்
நீங்கள் எடப்பாடிக்கு நீங்கள் வந்து ஒரு அச்சுறுத்தல் நிறையங்க.
ம்
ஒரு பக்கம் கடந்த 4-4.5 ஆண்டுகளில் டிடிவி பேசினா பதில் சொல்லணும், ஓபிஎஸ் பேசினா பதில் சொல்லணும், சசிகலாமா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணும், கட்சி வழக்கல் போகுது, ஓபிஎஸ் போட்ட வழக்கு இன்னைக்கு என்ன கேஸ் என்ன ஹியரிங் வரப்போகுது, பாஜக இருந்து அழுத்தம் என்ன வரப்போகுது.
ம்
திமுக அப்படி இல்லை, அதிமுகவை அடிக்கலை, தொடர்ச்சியாக பாஜக வந்துடும், பாஜக வந்துடும், பாஜக வந்துடும். சிறுபான்மையினருக்கு பாஜக எதிர்ப்பு என்பது நியாயமானது, பெரும்பான்மையினர்ல அவங்க அரசியல் ரீதியாக முடிவெடுக்கட்டும். பட் இங்க இருக்கிற மற்ற கட்சிகளை எல்லாம் விழுங்கிட்டு பாஜக வந்துடும் சொல்லி நீங்கள் மற்ற அனைத்து அரசியல் பிம்பங்களையும் விழுங்கிக் கொள்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ அது திமுகவை பொறுத்தவரை ஒரு வெற்றி ஃபார்முலா தான். அது நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது, அரசியல் வியூகம் தான் அது.
ம் ம் புரியுது புரியுது.
அந்த வியூகத்தை நோக்கி திமுக நகர்கிற பொழுதுதான் கடைசியாக தான் வந்தால் விநாயகன் அந்த இந்த படத்தில் வர டயலாக் மாதிரி, மங்காத்தா பட டயலாக் மாதிரி திடீர்னு காரை கொண்டு உள்ள வர்றாரு விஜய்.
ம் ம்
வந்திருக்கிற விஜய் பேசக்கூடிய அரசியல் என்பது திமுகவை அடிக்கிறார்.
ம் ம்
நீங்கள் நேத்தோட மோடி அடிச்சிட்டு இருக்கீங்க, அதை வச்சு நீங்கள் ஒரு மாஸ் ஹீரோ உங்களை காட்டிட்டு இருக்கீங்க.
ம்
பட் மோடியை நீ அடிக்காம போ, நான் திமுகவை அடிக்கிறேங்கிறப்ப அங்கே மோடி காணாமல் போயிடுறாருல.
புரியுது.
அது ஒரு தலைமுறைக்குள்ள விஜய் ஊடுருவுறாருல, அந்த இடம் தான் திமுகவுக்கு ஆபத்தான இடம்.
ம் ம் பாப்பா சார், பொறுத்து இருந்து பார்ப்போம். பல்வேறு கேள்விக்கு பதில் தவங்க. நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.